அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொந்த வீடு கட்டும் யோகம் கிடைப்பதற்கு தினமும் இந்த நேரத்துல இப்படி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் உங்களுக்கு சொந்த வீடு அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த தீபம் எப்படி ஏத்தணும், எந்த நேரத்துல ஏத்தணும் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சொந்த வீட்டு கனவு அப்படிங்கிறது எல்லாருக்குமே அது வந்து ஒரு பெரிய ட்ரீமா தான் இருக்கும் இல்லைங்களா? நம்மளுக்குன்னு ஒரு சொந்தமா ஒரு குடிசையாவது வேணும்பா அப்படின்னு நம்ம எல்லாருமே ஏங்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா அது மட்டும்தான். இது எல்லாராலையும் ரொம்ப எளிமையாக அவங்கவுங்களுக்குன்னு தனியா வீடு கிடைக்குதா அப்படின்னு கேட்டா அது பெரும் பிரச்சனையா இருக்குது. நிறைய பேருக்கு இடம் வாங்குறதுலயே பிரச்சனை இருக்கும். ஒரு இடம் வாங்கி போடலாம், அதுக்கப்புறம் பின்னாடி நம்ம வீடு கட்டிக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த இடத்துல வந்துட்டு நிறைய வாங்குறதற்கு தடைகள் இருக்கும். இல்ல இடம் வாங்கிட்டோம், ஆனா அதுல ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸ் இருக்குது, அந்த பிரச்சனையெல்லாம் எப்பதான் தீரப்போகுதோ அப்படின்னு ஒரு சிலர் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. ஒரு சிலர் வந்து இடமும் இருக்காது, வீடும் இருக்காது, ஏதாவது ஒண்ணு நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இருப்பாங்க. செய்யாத வேண்டுதல் கிடையாது, பூஜைகள் கிடையாது, பரிகாரங்கள் கிடையாது அப்படின்னு நீங்க தினமும் நினைச்சுக்கிட்டு இருக்கிற சொந்த வீட்டு கனவை நினைவாக்குறதுக்கு இப்ப நான் சொல்லக்கூடிய குறிப்பிட்ட இந்த நேரத்துல நான் சொல்லக்கூடிய முறையில இந்த தீபத்தை ஏத்திட்டு வாங்கள். நிச்சயம் உங்களுக்கு சொந்த வீடு அப்படிங்கிறது விரைவிலேயே கிடைக்கும். நிறைய பேருக்கு இடத்துல பிரச்சனை இல்ல, வீடு நாங்க வந்து ஒரு மனம் வாங்கிட்டோம், அந்த மனையில வந்து பிரச்சனை ஆகிக்கிட்டு இருக்கு, அந்த பிரச்சனை சரியாகணும் அப்படின்னா கூட இந்த தீபத்தை ஏத்தி நீங்க இந்த குறிப்பிட்ட நேரத்துல இந்த தீபத்தை நீங்க ஏத்தி வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சொந்த வீடு எனக்கு வேணும், கட்டாயம் எனக்கு வந்துட்டு சொந்த வீடு வந்து கனவு நான் ரொம்ப நினைச்சுக்கிட்டே இருக்கிறேன். அவங்க கையில அமௌண்ட் இருக்கும், ஆனா ஒரு வீடு வாங்கலாம் அப்படின்னு போறப்ப அதுல நிறைய தடைகளாகவே வரும். இல்லைன்னா சரியில்லாத இடமா காட்டுவாங்க, நம்மளுக்கு பிடிக்காத வீடா இருக்கலாம், நம்ம நினைச்ச இடத்துல வீடு அமையாம போகலாம். இது மாதிரி நிறைய காரணங்களுக்காக இந்த வீடு வாங்கக்கூடிய அந்த நேரம் வந்து தள்ளிக்கிட்டே போகும். இது மாதிரி பிரச்சனைகள்ல இருக்கிறவங்களும் இந்த தீபத்தை ஏத்தி தாராளமாக வழிபாடு செய்யலாம். தினமும் இந்த தீபத்தை நீங்க ஏத்தணுங்க. என்ன தீபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தினமும் காலையில ஆறு மணியில இருந்து ஏழு மணிக்குள்ளாக இப்ப நான் சொல்லக்கூடிய முறையில தீபத்தை ஏற்றுங்கள். என்ன தீபம் ஏத்தணும்? காமாட்சி அம்மன் விளக்கு. நம்ம எல்லார் வீட்லயும் இருக்கக்கூடிய அந்த காமாட்சி அம்மன் விளக்கு தாங்க. ஒரு பூஜைக்கு உண்டான தட்டு எடுத்துக்கோங்க, அதுல மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. அதற்கு நடுவுல வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து ரூபாய் நாணயத்தை வச்சுக்கோங்க. அந்த நாணயத்திற்கு மேல காமாட்சி அம்மன் தீபத்தை வச்சுக்கோங்க. விளக்க வச்சாச்சு. அதை சுத்தி வெள்ளை நிற மலர்களால நாம அலங்காரம் பண்ணிக்கணும்.
ஏன்னா இந்த வெள்ளை நிறம் வந்து செவ்வாய் பகவானுக்கு உரியது. ஒரு ஜாதகத்துல செவ்வாய் பகவான் சரியாக இருந்தால் மட்டுமே அவர்களுக்கு வீடு வாங்கும் யோகமும் நிலம் வாங்கக்கூடிய யோகமும் வீடு மனை யோகம் அமைவதற்கு இந்த செவ்வாய் பகவானினுடைய அருள் ரொம்ப முக்கியம். அதனால செவ்வாய் பகவானுக்கு பிடித்த அந்த வெள்ளை மலர்களை நம்ம வந்து வச்சுக்கணும். வச்சுட்டு அந்த தீ விளக்குல வந்து நெய் ஊத்தி ஐந்து ரூபாய் நாணயத்தை வந்து அந்த விளக்குலயே போட்டுக்கோங்க. போட்டுட்டு பஞ்சு திரி போட்டு இந்த தீபத்தை நீங்க ஏத்திட்டு வரணும். அதுவும் தினமும் காலையில ஆறு மணியில் இருந்து ஏழு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரத்துல தான் நீங்க இந்த தீபத்தை ஏத்தணும். இதற்கு நீங்க ஏதாவது நெய்வேத்தியம் வைக்கணும்னு நினைச்சா ரொம்ப எளிமையா வைக்கலாம். எல்லாருமே காலையில டீ போ போடுவோம் இல்லைங்களா, டீ குடிப்போம். ஒரு டம்ளர் பால் காய்ச்சி வச்சுக்கலாம். இல்லைன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா வச்சுட்டு ரொம்ப எளிமையா அந்த தீபத்தை ஏத்தி நீங்க மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுடைய குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் நினைத்து மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு சொந்த வீடு எனக்கு நிச்சயம் கிடைக்கணும், நீதான் அருள் புரியணும் அப்படின்னு மனதார கண்ணீர் மல்க பிரார்த்தனை பண்ணிட்டு அதற்கப்புறம் உங்களுடைய அன்றாட வேலைகளை நீங்க பார்க்க ஆரம்பிக்கலாம். தொடர்ந்து இதை செஞ்சுக்கிட்டே வாங்க. தினமும் காலையில அந்த குறிப்பிட்ட நேரம் தான். நான் காலையில ரொம்ப ஒர்க்கா இருப்பேன், வேலைக்கெல்லாம் போறோம், அந்த நேரத்துல எங்களால ஏத்த முடியாது, நாங்க மாலை நேரங்கள்ல இந்த தீபத்தை ஏத்தி வழிபாடு செய்யலாமா அப்படின்னு கேட்பீங்க. கட்டாயம் கிடையாதுமா. நீங்க வந்துட்டு காலை நேரத்துல அந்த ஆறு மணில இருந்து ஏழு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் வந்து தினமும் ஒரு கிரகங்களின் ஓரை வரும். அந்த ஓரை நேரத்துல நம்ம தினமும் தீபம் ஏத்தும் போது கட்டாயம் நம்மளுக்கு சொந்த வீடு யோகம் கிடைக்கும். அதனாலதான் காலை நேரத்துல இந்த தீபத்தை உங்களை ஏத்த சொல்றேன். ரொம்ப பெருசாலாம் கிடையாது. ஏதாவது ஒரு மல்லிகை பூவோ முல்லை பூவோ எது உங்களுக்கு கிடைக்குதோ அதை வாங்கி வச்சுக்கோங்க. அலங்காரம் பண்ணிக்கோங்க. ஐந்து ரூபாய் நாணயத்தை கீழேயும் வைக்கணும். அந்த விளக்குக்குள்ளேயும் நம்ம அஞ்சு ரூபாய் நாணயத்தை போட்டுட்டு அதற்கப்புறம் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு இந்த தீபத்தை ஏத்தணும். இந்த ஐந்து ரூபாய் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா குபேரருக்கு உகந்த ஒரு எண்ணாகும். அதனால அந்த ஐந்து அப்படிங்கிற நாணயத்தை நம்ம போட்டு ஏத்துறோம். நெய் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரின் சொரூபமாக பார்க்கக்கூடியது. நம்மளுக்கு செல்வ கடாட்சம் இருந்தால் மட்டுமே, பணவரவு அதிகரித்தால் மட்டுமே நம்மளால சொந்த வீட்டு கனவை நனவாக்க முடியும். அதனால மகாலட்சுமிக்கு உகந்த நெய்யையும் நம்ம பயன்படுத்திக்க போறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காமாட்சி அம்மன் தீபமும் நம்மளுக்கு மிக மிக விசேஷமானது. செவ்வாய் பகவானுக்குரிய அந்த வெள்ளை நிற மலர்களையும் நம்ம வைக்கிறோம். இப்படி காலையில ஆறுல இருந்து ஏழு மணிக்குள்ளார அந்த தீபத்தை ரெடி பண்ணி நீங்க வந்து இந்த தீபத்தை ஏத்தி தினமும் வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் நீங்க வந்து ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் செய்யறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நாற்பத்தி எட்டு நாட்கள்ல நீங்க ஏதாவது ஒரு இடத்த வாங்குவீங்க. இல்ல வாங்கின இடத்துல வீடு கட்டக்கூடிய யோகத்தையும் அந்த வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் இந்த பரிகாரம் வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நீங்க சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அவ்வளவுதாங்க, ரொம்ப ரொம்ப எளிமையானது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம எப்பவுமே காலையில பூஜை பண்றோம் அப்படிங்கிறப்ப நீங்க இந்த தீபத்தை அந்த ஆறு மணியில இருந்து ஏழு மணிக்குள்ள நீங்க ஏத்திக்கிட்டா போதும். இதுல வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துல இருந்து ஒரு பத்து நிமிடம் தான் இந்த வழிபாட்டிற்கு நம்மளுக்கு தேவைப்படும். இந்த குறிப்பிட்ட காலை நேரத்துல பத்து நிமிஷத்தை நாம செயல்படுவதன் மூலமாக செலவிடுவதன் மூலமாகவும் நம்மளுக்கு சொந்த வீடு கனவு நிச்சயம் கிடைக்கும். கட்டாயம் இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. தொடர்ந்து ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் நீங்க வீட்டுல இந்த தீபத்தை ஏத்தி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நீங்க இதே மாதிரி இடத்துல ஏதாவது நான் இடம் வாங்கிட்டேமா, ஆனா அந்த இடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை போய்கிட்டே இருக்குது, எங்களால அந்த இடத்துல வீடு கட்ட முடிய மாட்டேங்குது அப்படின்னு நீங்க அந்த பிரச்சனையில இருந்தாலும் இந்த தீபத்தை நீங்க தாராளமாக ஏத்தலாம். இல்லைன்னா இடம் வாங்கிட்டேன், நாங்க வீடு கட்டணும்னு லோன் போட்டிருக்கிறோம், அந்த லோன்ல வந்து நிறைய ப்ராசஸ் போய்கிட்டு இருக்கு, ரொம்ப லேட் ஆகிக்கிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த தீபத்தை ஏத்தி நீங்க தினமும் வழிபாடு செய்யுங்கள். லோன் வந்து சீக்கிரமாகவே உங்களுக்கு கிடைச்சி நீங்க சொந்த வீட்டை கட்டக்கூடிய வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் உங்களுக்கு உருவாக்கி தரும். அது மாதிரி தொடர்ந்து இதை நீங்க ஏத்திக்கிட்டே வாங்க. நாற்பத்தி எட்டு நாட்கள். பெண்கள் மாதவிடாய் காலமாக இருந்துச்சு அப்படின்னா உங்க கணவர் இல்லைன்னா குழந்தைகளை விட்டு நீங்க ஏத்த சொல்லுங்க. அவங்க எல்லாம் ஏத்த மாட்டாங்க, இல்ல நான் மட்டும்தான் இருக்கேன் அப்படின்னா நீங்க அந்த மாதவிடாய் கால நே நாட்களை மட்டும் நீங்க ஸ்கிப் பண்ணிட்டு அடுத்த நாட்கள்ல இருந்து நீங்க தாராளமாக இந்த தீபத்தை ஏத்தி வழிபாடு செய்யலாம். நம்பிக்கையோட செய்யுங்கள், நிச்சயம் உங்களுக்கு சொந்த வீடு கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.